அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடைபயின்றேன், அருகினில் தயங்கி நடைபயின்றேன். பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அறிவில் குறைந்தவன் நானன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிவில் குறைந்தவன் நானன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிந்தவர் செருக்கினை அகற்றிடவே, அறிந்தவர் செருக்கினை அகற்றிடவே, பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இதுவரை வழிநடத்தி வந்த ஆண்டவருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் அரவணைப்பும் இன்றைக்கும் தொடர்ந்து நம்மை வழிநடத்தட்டும்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது மற்றவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக நான் பிரதானமாய் ஓடிக்கொண்டிருக்கிறேனோ அதையெல்லாம் விட்டுவிட்டு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய நீதிக்கும் இடம் கொடுக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நாம் வாஞ்சியை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். பரிசுத்த பேதுருவுடைய வாழ்க்கையிலும் கூட திபெரியா கடற்கரை, கெனேசரேத்து கடற்கரை, கலிலேயா கடற்கரைன்னு சொல்லுகிறோம் பார்த்தீங்களா? எல்லாமே ஒரே கடற்கரை தான். ஆக்சுவலாக அது ஒரு பெரிய லேக் அப்படிங்கிறாங்க. யோர்தான் நதியிலிருந்து பெரும்பாலான தண்ணீர் இந்த கலிலேயா கடலுக்கு வருகிறது. ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் நிறைந்த ஒரு லேக்குன்னு சொல்கிறாங்க. வேதத்தில் அது கடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் கலிலேயா, திபேரியா, கெனேசரேத்துன்னு சொல்கிறாரோ எல்லாமே ஒரே கடற்கரையை குறிக்கிறது என்பதை நாம் சிந்தித்து தியானிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த கடற்கரையில் தான் பேதுருவும் அவனுடைய கூட்டாளிகளும் அவனுடைய சகோதரனாகிய அந்திரேயா, யோவான், யாக்கோபு போன்றவர்கள் மீன் பிடித்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகிறார், பிரசங்கம் செய்கிறார், படகு வேண்டும் என்றார். பின்பு வலைகளை போட்டு திரளான மீன்கள் அவர்கள் பெற்று கொண்டார்கள். இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? என் பின்னே வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆண்டவருடைய கட்டளைக்கு அப்படியே அர்ப்பணிக்கின்ற பேதுருவையும் அவனுடைய கூட்டாளிகளையும் குறித்து தான் லூக்கா 5ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களிலே வாசிக்கிறோம். ஆண்டவர் பிரத்யேகமாக சீமோனை பார்த்து சொல்லுகிறார், சீமோன் பேதுருவை பார்த்து, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். அப்போ அதோடு மட்டுமில்லாமல் என் பின்னே வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் என்ன பண்றார்? அவர்கள் அப்படின்றார். சீமோன் பேதுருக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஆனால் எல்லா அவர்கள் அப்படின்னு போடும் பொழுது அங்கு சீமோன் பேதுரு, அந்திரேயா, செபதேயின் குமாரர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க? படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். மத்தேயு மார்க்கில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? வலைகளை விட்டுட்டு அவர் பின் சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா என்ன சொல்கிறார்? படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். இதுதான் அர்ப்பணம் என்பது, அர்ப்பணத்தின் அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்றால் இதுவரையும் நான் பிரதானமாக கருதினவைகளெல்லாம் விட்டுவிட வேண்டும், எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டு செல்லும் பொழுதுதான் அந்த அர்ப்பணம் அர்த்தமுள்ள அர்ப்பணமாக வருகிறது. ஏதோ கொஞ்சத்தை விட்டுட்டு கொஞ்சத்தை ஆண்டவர் கொடுக்கிறது, அனனியா சப்ரால் போல மறைத்து வைப்பது முழு அர்ப்பணம் அல்ல. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அதுவும் என்னன்னா, இரண்டு படகும் மீன்களால் நிறைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலையிலே அவற்றை படகுகளை நிறுத்தி விட்டுவிட்டு ஆண்டவருக்கு பின் செல்வது கடினமான காரியம். ஆனால் அப்படி அர்ப்பணம் செய்தவர்கள்தான் பல நாடுகளிலிருந்து நம்முடைய தேசத்துக்கு வந்து சுவிசேஷம் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய அனைத்து சுகபோகங்களையும் அனைத்து நலன்களையும் விட்டுவிட்டு ஒன்றும் தெரியாத அறியாத இந்திய தேசத்திற்கு வந்து சுவிசேஷம் அறிவித்தார்கள். விளைவு, இன்றைக்கு நானும் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எங்கு அர்ப்பணம் நிகழ்கிறதோ அங்கு அறுவடை உண்டு. ஆனால் ஒரு பெரிய காரியம் என்னென்னா, அர்ப்பணித்த பேதுரு என்ன பண்ணுறாருன்னா, மீண்டும் 3 வருடத்துக்கு பின்பு அதே கடற்கரைக்கு வருகிறார். அந்த போட்டு இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. மீண்டுமாக அர்ப்பணத்தின் கூர்மை இழந்து அதே கடற்கரையிலே 3 வருடங்களுக்கு பின்பாக வருகிறார். வந்து மீண்டும் படகுகளை எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ளே போகிறார். ஒன்றும் கிடைக்கவில்லை. எதற்கு நான் அர்ப்பணித்தேனோ அதை விட்டுவிட்டு நான் மீண்டுமாக பழைய நிலைக்கு திரும்பினேன்னா தோல்வி தான் இருக்கும் என்பதை மீண்டும் உணர்த்தப்படுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவராய் அவரை சந்திக்கிறார். நடந்தது என்ன? மீண்டுமாக அழைக்கிறார். அர்ப்பணத்தை கூர்மைப்படுத்துகிறார். ஆண்டவருடைய பணிக்கென்று மீண்டுமாக அழைத்து பயன்படுத்துகிறார். இன்றைக்கு ஆரம்பகால அர்ப்பணத்தின் அந்த கூர்மை தேய்ந்திருக்கிறதா? மழுங்கி போயிருக்கிறதா? மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியிருக்கிறேனா? ஆண்டவர் அழைக்கிறார், என் பின்னே வா, நீ உன்னுடைய அர்ப்பணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ பின்வாங்கி போயிருந்தாலும் உன்னை நான் விடமாட்டேன், நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி அழைக்கிற ஆண்டவருடைய அழைப்பிற்கு, அழைப்பின் சத்தத்துக்கு நாம் சம்மதம் சொல்வோமா? அர்ப்பணத்தின் கூர்மை இழந்து பின்வாங்கி போயிருப்போம் என்றால் மீண்டும் ஆண்டவருடைய பாதத்தில் வீழ்ந்து, ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் வருகிறேன், என்னை பயன்படுத்தும் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் கெஞ்சுவோம். என் தேசம் தேவனை அறிவதற்கு என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் கெஞ்சுவோம். கர்த்தர் நம்முடைய அர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்கிறவர், அவர் உடன் பயணிக்கிறவர், நம்மை அழகுபடுத்தி பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் அப்படிப்பட்ட அர்ப்பணத்தின் கூர்மையை நான் மீண்டும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்வாராக. ஆமென்.